Welcome to Sai Kanish Media. இன்றைக்கி நம்ம சேனலில் பச்சை பயிறு லட்டு தான் எப்படி பண்ணலாம் பார்க்க போகிறோம். நம்ம சேனலில் ஃபஸ்ட் டைமாக பார்க்குறதா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, பக்கத்தில் கூட பெல் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி சர்க்கிளுக்கு ஷேர் பண்ணிடுங்க. நம்ம வீடியோ பார்க்குறதா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க மறக்காமல். ஈஸியாக டக்குன்னு ஸ்கூல் ஸ்நாக்ஸ் பாக்ஸுக்கு எப்படி பச்சை பயிறு லட்டு பண்ணலாம் பார்க்கலாம் வாங்க. செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. தேங்காய் பூலாம் நம்ம சேர்த்து பண்ணியிருக்கனால செம்ம டேஸ்ட்டாக ஹெல்த்தியான பச்சை பயிறு லட்டுங்க. பசங்க வந்து தினமும் இதை வந்து ஒரு உருண்டை சாப்பிட்றது ரொம்ப ஹெல்த்துக்கும் ரொம்ப பெனிஃபிட், ரொம்ப நல்லது. மறக்காமல் நீங்கள் உங்கள் குழந்தைகளுக்கும் செஞ்சு கொடுங்க. வெளியே உள்ள பாக்கெட் ஐட்டம், ஸ்நாக்ஸ் ஐட்டம் வாங்கி கொடுக்காதுங்க, தயவு செஞ்சு வாங்கி கொடுக்காதீங்க. வச்சு எடுத்து வச்சுருக்கேன். அவிச்சு இது கூடவே நம்ம என்னெல்லாம் எடுத்து வச்சுருக்கோம் பார்த்தீங்கன்னா, தேங்காய் பூ, தேங்காய் பூவும் வெல்லமும் தாங்க. இந்த வெல்லத்தை வந்து இந்த மாதிரி பொடி பொடியாக சீவி எடுத்து வச்சுருக்கேன். சிறுபயிர், இப்போ சிறுபயிர் வந்து ஆறு விசில் வேக வச்சு எடுத்திருக்கேன். ஆறு விசில் வேக வச்சு எடுத்துட்டு சிறுபயிரை இந்த மாதிரி நல்லா மசிச்சு எடுத்துக்கலாம். பச்சை பயிரை நல்லா இந்த மாதிரி மசிச்சு மாவாக எடுத்துக்கிட்டேன். இந்த மாதிரி மாவாக எடுத்துக்கிட்டேன். இப்போது நம்ம எடுத்து வச்சுருக்கக்கூடிய வெல்லத்தை வந்து இது கூட ஆட் பண்ணிக்கலாம். வெல்லத்தை நம்ம ஆட் பண்ணிக்கலாம். பொடி பொடியாக திருவி வச்சுருந்த ஒரு கைப்பிடி அளவுக்கு தேங்காய் பூவையும் ஆட் பண்ணி எடுத்துக்கலாம். நான் சிறுபயிறு சிறுபயிறுங்கிறது நான் பச்சை பயிரை தாங்க சிறுபயிறுன்னு சொல்கிறேன். பச்சை பயிரை தான் ஆறு விசில் வேக வச்சு எடுத்து கொஞ்சமாக ஒரு கைப்பிடி அளவுக்கு தேங்காய் பூவும் ஒரு கைப்பிடி அளவுக்கு வெல்லமும் பொடியாக சீவி இது கூட சேர்த்துக்கிறேன். அவ்வளோதாங்க. இதை இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். ஈவினிங் டைம்லாம் பசங்க ஸ்கூல் விட்டு வந்த உடனே ஒரு ஹெல்த்தியான ஸ்நாக்ஸ் இந்த மாதிரி பயிர் வகைகளில் நம்ம பண்ணி கொடுக்கலாம். பசங்களுக்கும் உடம்புக்கும் ரொம்ப நல்லது. பச்சை பயிரோட பெனிஃபிட் வந்து நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.
ஈவினிங் டைமு பசங்களுக்கு ஸ்கூலுக்கெல்லாம் நீங்கள் ஸ்நாக்ஸ் வச்சு விடும்போது இந்த மாதிரி ஸ்நாக்ஸை வந்து நீங்கள் பசங்களுக்கு ஸ்நாக்ஸ் பாக்ஸில் வச்சு விடுறது ஹெல்த்தியான ஸ்நாக்ஸுங்க. இந்த மாதிரி வெல்லமும் தேங்காய் பூவும் பச்சை பயிரோட நல்லா மிக்ஸ் ஆகுறது மாதிரி மிக்ஸ் பண்ணி வைங்க. தேங்காய் பூ, வெல்லம், பச்சை பயிறு, வேக வச்ச பச்சை பயிறு எல்லாத்தையும் மசிச்சு இந்த மாதிரி விரவி எடுத்து நம்ம பால் போல் உருண்டை பிடிச்சி எடுத்துக்கலாம். அவ்வளோதாங்க. பச்சை பயிறு மட்டும் வேக வைக்கணும், அவ்வளோதாங்க. சட்டுன்னு இந்த ஸ்நாக்ஸ் ரெசிபி மார்னிங் டைமில் கூட டக்குன்னு ப பசங்களுக்கு செஞ்சு கொடுக்கறதுக்கு ஈஸியாக இருக்கும். நம்ம தேங்காய் பூ, வெல்லம், இனிப்புக்கு வந்து வெல்லம்லாம் சேர்த்து பண்ணியிருக்கிறதுனால ரொம்ப உடம்புக்கும் நல்லது. தேங்காய் பூ வந்து நம்ம ஃபுட்டில் வந்து பசங்க சின்ன வயசுலேருந்தே சாப்பிட்டுட்டு வர்றது ரொம்ப நல்லது. இந்த மாதிரி ஏதாவது ஒரு வகையில் நம்ம வந்து தேங்காய் பூ ஆட் பண்ணி ரெகுலர் ஃபுட்டில் நம்ம சேர்த்து பசங்களுக்கு கொடுக்குறது ரொம்பவே நல்லது. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தோட பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். Bye, see you, take care.